Dravida Munnetra கழகத்தினுடைய நிர்வாக திறனற்ற ஆட்சி மக்களிடையே கடும் கோபத்திற்கும் கடுமையான ஒரு நெருக்கடிக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் சீரழிவதற்கும் இன்னைக்கு போதை கலாச்சாரத்திற்கும் மாணவர்களுடைய எதிர்கால நலன்களும் பாதிக்கக்கூடிய நிலை இந்த தமிழகம் இன்றைக்கு மீண்டும் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையின் கீழ் செயல்பட்டால்தான் வரக்கூடிய சந்ததிகளையும் மாணவர் சமுதாயத்தையும் இளைஞர் இளம்பெண்களையுடைய சமுதாயத்தையும் அவர்களை காப்பாற்ற முடியும். தீய சக்தி என்று போற்றக்கூடிய கருணாநிதி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா மண்டபம் ஏறுதழுவுதல் என்று சொல்லி அவர் பேர் வைப்பதற்காக அது இன்றைக்கு ஜல்லிக்கட்டு மைதானம் என்று அதை போட்டு மாணவ சமுதாயத்தை கெடுக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார் திறனற்ற அரசாங்கம். எதையாவது ஒன்று அவர் நாங்கள் புதியதாக இந்த வாக்குறுதியை நாங்கள் நம்ம தொகுதி மக்களுக்கு செய்து கொடுத்தோம் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கும் என்று சொன்னால், பொது வாழ்வில் இருந்த கட்சி தோழர்களும் தொண்டர்களும் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் வருகைக்காக மதுரை மாநகர் காத்திருக்கிறது, மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் காத்திருக்கிறது, மதுரை கிழக்கு தொகுதி கிழக்கு மாவட்டம் காத்திருக்கின்றது. இதோட இன்றைக்கு நடைபெறுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாக திறனற்ற ஆட்சி மக்களிடையே கடும் கோபத்திற்கும் கடுமையான ஒரு நெருக்கடிக்கும் ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள் பொதுமக்கள். மேலும் இந்த இன்றைக்கு மாண்புமிகு புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொள்கின்ற பொழுது செல்லுகின்ற இடமெல்லாம் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் புரட்சி தலைவர் ஐயா அவர்களுக்கு எழுச்சியான ஒரு வரவேற்பு இருக்கின்றது. இதைவிட மிக சிறப்பாக மதுரை அங்கயற்கண் குடிகொண்ட அன்னை மீனாட்சி வாழும் மதுரை மண் அவரை இயற்கையோடு எளிய மக்களும் கடைக்கோடி தொண்டர் மக்களும் வரவேற்க காத்திருக்கின்றார்கள். மேலும் வரக்கூடிய 4ஆம் தேதி மதுரை புறநகர் சோழவந்தான் தொகுதிக்கு வருகை தர இருக்கின்றார்கள். மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பாகவும் தொகுதி மக்கள் சார்பாகவும் மிக எழுச்சியான ஒரு வரவேற்பு வழங்க மிக பிரம்மாண்டமான பொதுமக்கள் வரவேற்க தயார் இருக்கின்றார்கள். மேலும் கடந்த கால ஆட்சியின் போது மாண்புமிகு புரட்சித்தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் என்றென்ற பல திட்டங்களை குடிமராமத்து மூலமாகவும் அதேபோல் கொரோனா காலத்திலும் பொதுமக்களுடைய வாழ்வாதாரம் செழிப்பதற்காக அவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக நல்ல பல நிர்வாக திறமைமிக்க ஆட்சி தந்தார்கள். ஆனால் இன்றைக்கு நடைபெறுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாக திறனற்ற ஆட்சி ஏழை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் சீரழிவதற்கும் இன்னைக்கு போதை கலாச்சாரத்திற்கும் மாணவர்களுடைய எதிர்கால நலன்களும் பாதிக்கக்கூடிய நிலை இன்றைக்கு இருக்கின்றது எண்ணுகின்ற போது இந்த தமிழகம் இன்றைக்கு மீண்டும் புரட்சி தலைவர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையின் கீழ் செயல்பட்டால்தான் வரக்கூடிய சந்ததிகளையும் மாணவர் சமுதாயத்தையும் இளைஞர் இளம்பெண்களுடைய சமுதாயத்தையும் அவர்களை காப்பாற்ற முடியும் என்ற எண்ணம் மக்களிடையே உள்ளது. மேலும் நான் 2011 to 2016 வரை சட்டமன்ற உறுப்பினராக எளியவன், கடைக்கோடி கிராமத்தில் பிறந்த ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த என் போன்ற எளியவனுக்கும் மாண்புமிகு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் எனக்கு ஒரு வாய்ப்பை வழங்கினார்கள். அந்த காலகட்டங்களில் நான் அந்த தொகுதிக்கு செய்திட்ட சில நல்ல திட்டங்களையும் மாண்புமிகு அம்மா அவர்கள் எளிய மக்களுக்கு வழங்கிய திட்டத்தையும் உங்கள் மூலமாக தெரியப்படுத்துவதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். முதல் முதலாக தீய சக்தி மைனாரிட்டி திமுக அரசு நடைபெற்ற பொழுது தமிழுடைய பாரம்பரியம் மிக்க, கலாச்சாரம் மிக்க, தமிழுடைய தொன்மை வாய்ந்த ஜல்லிக்கட்டு நின்று போவதற்கு காரணமாக இருந்தது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. 2008, 9, 10, 11 ஆகிய நான்காண்டு காலமாக இந்த பாரம்பரியம் மிக்க ஜல்லிக்கட்டு நடைபெறவில்லை. மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்தில் திமுக ஆட்சி இருந்தும் ஜல்லிக்கட்டு நடைபெறவில்லை. அதை 2011ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது மாண்புமிகு அம்மா அவர்கள் முதலமைச்சர் ஆனாக்க ஜல்லிக்கட்டு நடத்துவார்கள் என்று மக்களிடையே நாங்கள் பிரச்சாரம் செய்திட்ட போது அன்றைக்கு இருந்த மக்கள் அந்த வாக்குறுதியை நம்பி வாக்களித்தார்கள். அதே போன்று அம்மாவருடைய கவனத்திற்கு அந்த செயலை எடுத்து சென்று ஜல்லிக்கட்டு நடைபெற்றால்தான் மக்கள் ஒரு ஆன்மீகத்தனத்தினால் இந்த ஜல்லிக்கட்டு நடைபெறாததினால் பல உயிரில் சேதங்கள் ஏற்படுகின்றதில் அம்மாவருடைய எடுத்து கூறி அந்த தெய்வத்தினுடைய வழிபாடு மீண்டும் நம்மளுடைய கலாச்சாரம் மங்காமல் மறையாமல் பாதுகாக்கப்படணும்னா ஜல்லிக்கட்டு நடைபெற வேண்டும், மக்கள் மனதில் உள்ள ஐயப்பாடு நீங்க வேண்டும் என்று அம்மாவரிடத்தில் சொல்லி அதை மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று உயர்நீதிமன்றத்தை நாடி அவர்கள் மூலமாக சில நிபந்தனைக்கு உட்பட்டு 2012ஆம் ஆண்டு மாண்புமிகு டாக்டர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய தலைமையில் நடைபெற்ற அந்த ஆட்சியில் ஜல்லிக்கட்டு மீண்டும் நடைபெற்றது. இது எளியவனுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பாகும். அதே போன்று அந்த 2011 2016 வரையில் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு மீண்டும் நடத்தி காட்டிய ஒரு வாய்ப்பு. அதற்கு அடுத்தாற்போல் காவேரி கூட்டு குடிநீர் மூலமாக அந்த தொகுதி மக்களுடைய குடிநீர் ஆதாரம் இன்றைக்கு நிலையான ஒரு தாகம் இல்லாமல் இருக்குன்னு சொன்னால் அதுக்கு அந்த காவேரி கூட்டு குடிநீர் ஒரு மக்களுக்கு ஒரு வரவேற்பாகும். அதுக்கு மேலும் வலு சேர்க்கின்ற விதமாக வாடிப்பட்டி தாலுகா கோர்ட்டு வாடகை கட்டத்தில் இயங்கி வந்ததை மாற்றி சொந்த இடம் 2 ஏக்கர் 40 சென்ட் இடம் வழங்கி அதில் சொந்த கட்டடம் கட்டி இன்றைக்கு கோர்ட்டு நிர்வாகம் நடைபெறுவதற்கு காரணம் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய அரசு எளியவனுக்கு என கிடைத்த ஒரு வாய்ப்பு. அதே போன்று சோழவந்தான் ரயில்வே மேம்பாலம் நீண்ட நாள் கோரிக்கை, மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தாலும் கூட நிறைவேற்ற எந்த அரசு முன்வரவில்லை. மாண்பு அம்மா அவருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அந்த ரயில்வே மேம்பாலம் அமைவதற்கு இன்றைக்கு இருக்கக்கூடிய கழக பொதுச் செயலாளர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் அதுக்கு காரணமாக அமைந்தார்கள். அதற்கு அம்மா அவர்கள் உறுதுணையாக இருந்து அதை செயல்படுத்தி காட்டினார்கள் என்பதை அடுத்த ஒரு வாய்ப்பு. அதற்கு மேலும் சோழவந்தான் தொகுதிக்குட்பட்ட சமயநல்லூர் பகுதியில் ஹைவே நெடுஞ்சாலைத்துறையில் அடிக்கடி விபத்துகள் ஏற்படுகின்ற அந்த நிலையை மாற்ற வேண்டும். ஒரு வழிப்பாதையாக இருப்பதனால் சாலை, அதாவது சர்வீஸ் சாலை இல்லாதனால் இந்த விபத்துகள் ஏற்படுகிறது என்று அன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மதுரையில் அம்மா அவர்களுக்கு விவசாயிகள் பாராட்டு விழா நடத்திய அந்த விழா முடிந்தவுடன் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் அழைத்து கொண்டு அந்த சமயநல்லூர் பாலத்துக்கு அழைத்து சென்று நேரடியாக பார்வையிட்டு அதை உடனடியாக அந்த சமயநல்லூர் சர்வீஸ் ரோட் சாலையை புரட்சி தமிழர் ஐயா புரட்சி தமிழர் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தார்கள் உடனடியாக. இன்றைக்கு அது அந்த தொகுதி மக்களுடைய அந்த நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது. அது போக தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை, அந்த தேசிய கூட்டுறவு சர்க்கரை ஆலையில் 137 பேர்களுக்கு அவர்கள் வந்து 30 ஆண்டு காலமாக 25 ஆண்டு காலமாக தினக்கூலியாக பணியாற்றி வந்த அவர்களை நிரந்தர பணியாளராக அவர் நிரந்தர பணியாளர் ஆக்கியது மாண்பு இது டாக்டர் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசினால் அவர் நிரந்தர பணியாளர் ஆக்கப்பட்டார்கள். அது ஒரு எளியவனுக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு. அதே போன்று 21 ஊராட்சிகளுக்கு உயர்நிலை பள்ளிகளை எல்லாம் தரம் உயர்த்தி மேல்நிலை பள்ளிகளாக தரம் உயர்த்தி ஒவ்வொன்றுக்கும் சொந்த கட்டணம் வழங்கி அதற்கு ஒவ்வொரு கோடி ரூபாய் நிதியும் மாண்பு அம்மாவுடைய அரசு அன்றைக்கு வழங்கி இன்றைக்கு அந்த பள்ளிகளெல்லாம் இன்றைக்கு உயர்நிலை பள்ளியெல்லாம் மேல்நிலை பள்ளியாக தயார்படுத்தி பல மாணவர்கள் அவருடைய வாழ்வாதார உயர்வுக்காக கல்வி பயின்று வெளியே செல்லக்கூடிய நிலை அம்மாவுடைய அரசில் நடைபெற்றது. அதன் போக இன்றைக்கு இருக்கக்கூடிய நம்ம அலங்காநல்லூர் சுற்றி இருக்கக்கூடிய அந்த பகுதியில் அடிக்கடி தீயை ஏற்படுகின்ற ஒரு நாள் அந்த பகுதியில் ஒரு தீயணைப்பு நிலையம் வேண்டும் என்று கேட்டபோது தீயணைப்பு நிலையம் பத்திரப்பதிவு அலுவலகம் சொந்த கட்டத்தில் இயங்க வேண்டும் என்பதற்காக உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூருக்கு அதை வழங்கினார்கள். இன்றைக்கு அந்த பகுதியில் எந்த விதமான ஒரு இடர்பாடும் இல்லாமல் இருக்கக்கூடிய நிலை இருக்கின்றது. இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக அரசில் இதையெல்லாம் நான் செய்த ஒரு எளியவன், கடைக்கோடி தொண்டன், என் போன்ற எளியவனுக்கு கிடைத்த வாய்ப்பை மக்களுக்கு தொன்றாக பணியாற்றக்கூடிய வாய்ப்பு. இன்றைக்கு இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர், திமுகவுடைய சட்டமன்ற உறுப்பினர் என்ன செய்தார் என்று நான் சொன்ன இந்த வாக்குறுதியில் எதையாவது ஒன்று அவர் நாங்கள் புதியதாக இந்த வாக்குறுதியை நாங்கள் நம்ம தொகுதி மக்களுக்கு செய்து கொடுத்தோம் என்று சொல்லக்கூடிய நிலை இருக்கும் என்று சொன்னால், பொது வாழ்வையில் இருந்த நான் என்னையும் போன்றவர்கள் நிறைய பேர் விடுதலை செய்யக்கூடிய நான் தயாராக இருக்கிறேன். ஏன்னு கேட்டால் அவர்கள் சொல்ல முடியாது. ஒன்றை ஒன்று மட்டும் சொல்ல வேண்டும் சொன்னால், மதுரை மாவட்டம், மதுரை புறநகர் மேற்கு மாவட்டம் வாடிப்பட்டி தாலுகா உட்பட்ட குட்டிமைக்கம்பட்டி கிராமத்தில் அங்கு வந்து நான் சட்டமன்றத்தில் ஒரு கேள்வி எழுப்புகின்ற பொழுது மாண்புமிகு அம்மா அவர்களிடத்தில் நான் 234 தொகுதியில் சோழவந்தான் தொகுதி மட்டும்தான் கடைக்கோடி கிராமம், விவசாயிகளை நம்பி இருக்கக்கூடிய கிராமம், விவசாயிகள் கூலி தொழிலாளர் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு தொகுதியாகும். இதுக்கு மேலாக 1973 திண்டுக்கல் இடைத்தேர்தல் வருகின்ற பொழுது அந்த சோழவந்தான் தொகுதியும் அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் ஐயா புரட்சித் தலைவர் ஐயா அவர்களுக்கு முதல் வாக்கை செலுத்திய தொகுதியும் சோழவந்தான் தொகுதி. அதிமுகவுக்கும் சோழவந்தான் தொகுதிக்கும் நெருங்கிய ஒரு தொடர்பு உள்ளது. அதனால் எங்கள் தொகுதியில் ஒரு தொழிற்சாலை இல்லை, ஒரு கல்லூரி இல்லை, ஒரு பாலிடெக்னிக் இல்லை. அதனால் மனிதர்களுக்கு தான் இல்லை, பிறந்தவுடன் அம்மா என்று அழைக்கக்கூடிய கால்நடைகளுக்காவது ஒரு கல்லூரி, ஒரு பல்கலைக்கழகம் அமைத்து கொடுத்தால் அவன் கால்நடைகளாவது ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்பதை மாண்புமிகு அம்மா அவர்கள் இதை நடத்தி கொடுக்க வேண்டும் சொல்லும்போது அன்றைக்கு TKM Chinnaiya அவர்கள் அது பதிலுரை வழங்கினார்கள். இந்த கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்க வேண்டாம், 100 ஏக்கர் பரப்பளவு வேண்டும். அந்த 100 ஏக்கர் பரப்பளவு இருந்தால் அதை அமைப்பதற்கு ஒரு வாய்ப்பாக உருவாக்கப்படும். அம்மாவுடைய கவனத்துக்கு எடுத்து சென்று அது நிறைவேற்றப்படும் என்று அன்றைக்கு வாக்குறுதி தந்தார்கள். அது நிறைவேற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கின்ற போது அந்த இடத்தில் அன்றைக்கு அந்த ஜீவோ நிறைவேற்றப்பட்ட அந்த ஜீவோ இன்றைக்கு உயிர் பெற்றிருக்கின்றனால் அது வேற எதுவும் மாற்ற முடியாது என்றதுக்காக இன்னைக்கு ஏறுதழுவுதல் தீய சக்தி என்று போற்றக்கூடிய கருணாநிதி அவர்களுக்கு நூற்றாண்டு விழா மண்டபம் ஏறுதழுவுதல் என்று சொல்லி அவர் பேர் வைப்பதற்காக அது இன்றைக்கு ஜல்லிக்கட்டு மைதானம் என்று அதை போட்டு மாணவ சமுதாயத்தை கெடுக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கி தந்திருக்கிறார் திமுக நிர்வாக திறனற்ற அரசாங்கம். மேலும் எமது தொகுதிக்கு மீண்டும் எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக வந்து அந்த தொகுதி மக்களுடைய எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காக, கடைக்கோடி தொண்டருடைய வாழ்வாதாரம் உயர்வதற்காகவும், மாணவ சமுதாயங்களை முன்னோக்கி செல்வதற்கும் 7.5% இடஒதுக்கீடு பெற்று தந்ததை போன்று, ஆல் பாஸ் பாட்டுறதை போன்று, குடிமரத்திட்டு தந்ததை போன்று, நல்ல நிர்வாக கொரோனா காலத்தை விரட்டி 2500 ரூபா மக்களுக்கு வழங்கியதை போன்று நல்ல நிர்வாகம் மிக்க திறமை மிக்க ஒரு ஆட்சியை தர வேண்டும் என்று மக்கள் விரும்புகிறார்கள். அதனால் வரக்கூடிய 4ஆம் தேதி சோழவந்தான் தொகுதி மிக பிரம்மாண்டமான முறையில் கடைக்கோடி தொண்டர்களும் விவசாய தொழிலாளர்களும் கூலி தொழிலாளர்களும் மாணவ மாணவிகளும் அவரை வரவேற்க தயாராக காத்திருக்கணும். சோழவந்தான் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் எம்.வி.கருப்பையா. வணக்கம்.